இதுக்கு முன்னாடி நம்ம ஃபோட்டோவை எவனோ எடுத்து AI பண்ணி, அதாவது அந்த மாஃபிங் பண்ணி தப்பு தப்பாக இந்த மண்டையில் அந்த உடலையும் அந்த மண்டையில் இந்த உடலையும் போட்டு வச்சு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன். ஆனால் இப்போ திடீர்னு என்ன தெரியல, நம்ம பயிலில் அவங்க ஃபோட்டோவையே எடுத்து அவங்களே ஆல்ட்ரு பண்ணி அதை அவங்களே போஸ்ட்டும் பண்ணிடுறாங்க. வித்தியாசம் ரொம்ப அழகாக இருக்கான். ஆக்சுவலி அது உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்குது. அதை பார்க்குறப்ப ஒன்றே ஒன்று தான் தோணுச்சு. இந்த ஊர்லலாம் செத்து போனவங்களுக்கு பழைய ஃபோட்டோ தான் இருக்கும், புது ஃபோட்டோலாம் இருக்காது. அந்த பழைய ஃபோட்டோவை வந்து அவங்க வேறு வழி இல்லாமல் ஆல்ட்ரு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அதை வந்து கொஞ்சம் அப்படி இப்படி மாற்றி ஒரு மாதிரியாக கொண்டாந்து நம்ம கையில் கொடுப்பாங்க. நமக்கு ஃபஸ்ட்டு எடுத்து பார்க்குறப்ப இது நம்ம கொடுத்த ஃபோட்டோ தானே, அதாவது நம்ம அப்பாவா நம்ம அம்மாவா, நமக்கு தெரிஞ்ச மூஞ்சி மாதிரியே இது தெரியலேன்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த மூஞ்சியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பழக்கப்படுத்திக்குவோம், நல்லா இருக்கா. அதுக்கப்புறம் ஒரிஜினல் மூஞ்சி மறந்து போய் இந்த மூஞ்சி தான் எதுக்கெடுத்தாலும் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இப்போயும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. அது நல்லா தெரிஞ்சுக்க, நீ என்ன தான் ஆல்ட்ரு பண்ணாலும் அது நீ ஆக முடியாது. முதல்ல நம்மளை மாதிரி இன்னொன்று டூப்ளிகேட்டை பண்ண முடியாது சார். நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ஒவ்வொரு ஒரிஜினல் குவாலிட்டி ஒன்று உண்டு, அதை மாற்றிக்கவே முடியாது. இதில் என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, அந்த ஃபோட்டோவை பார்த்து நம்மளே நமக்கே வந்து நமக்கு அதுதான் நல்லா இருக்குது, நம்ம நல்லா இல்லைன்ற ஒரு ஃபீல் நமக்கு வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுறாங்க, தொடர்ந்து அதுலேயே உட்காந்துடுறாங்க. அதையே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எடுத்து போட்டு எல்லாத்தையும் பண்ணி கடைசியில் அவங்க மேலே அந்த ஒரு காம்ப்ளெக்சிட்டி அவங்களுக்குள்ளேயே அது க்ரியேட் ஆகிடுது. இந்த காம்ப்ளெக்சிட்டியை வச்சு தான் இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட நிறைய வியாபாரம் பண்ணாங்க. இந்த ஃபேர்னஸ் க்ரீமு, அப்புறம் இந்த சென்ட்டு பாட்டிலு, சோப்பு, பவுடரு, இது அத்தனையுமே என்னென்னா நமக்குள்ளே இருந்த அந்த காம்ப்ளெக்சிட்டி, அதை வச்சு தான் நமக்கு வியாபாரம் ஆக்குனாங்க. இப்போ அதையே தான் டிஃப்ரெண்ட் மாடலில் கொண்டாந்து கொடுக்குறாங்க. எடுத்து போட்டு எல்லோரும் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அவங்க மேலே உள்ள அந்த நம்பிக்கை, அந்த கான்ஃபிடன்ஸ், அது அத்தனையும் உடச்சிருது அவனுக்குள்ள. அது நம்ம கிடையாது. முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுங்க. அதில் போய் தயவு செய்து விழுந்துடாதீங்க. நிறையா பேர் இந்த அதான் அவன் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டானோ அப்படியெல்லாம் வந்து ஏஐயில் அவனை அவன் மாற்றி அதை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிக்கிறான். முடிஞ்சிச்சா அத்தோட அதுக்கப்புறம் இனிமேல் நம்ம செத்து இல்லாமா அப்படித்தான் சார் இருக்குது. அதில் போய் தேவை ஒரு ஃபோட்டோ எடுத்து நம்ம அதான் ஒரு நம்மளோட ஒரிஜினல் ஃபோட்டோவையும் இந்த ஏஐ பிக்சரையும் எடுத்து வச்சு பார்த்தோம்னா ஏஐ பிக்சர் ரொம்ப அம்சமாக இருக்குது. பட் அது டூப்ளிகேட்டு, போலி, அது நம்ம கிடையாது. அது நம்மளை இன்னொரு உலகத்துக்கு கொண்டு போய் உட்கார வச்சு இது தாண்டா நீ இப்படி இருந்தால் தாண்டா நீ வந்து, ஏன்னா அதை பார்த்துட்டு கண்ணாடியில் அடுத்து நம்ம முகத்தை பார்க்குறப்ப நம்மளால் நம்மளே வந்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை கொண்டாந்து விட்டாலும் விட்டுரும். நம்மளை பார்க்குறப்ப நமக்கே பிடிக்காம போகிற அளவுக்கு இந்த ஏஐ நம்மளை பண்ணி விட போகுது. அதுதான் நடக்குது. எவனோ ஒருத்தர் ஏதோ இப்போ எது ஒரிஜினல் எது பொய்ன்னே தெரில சார். அதாவது நமக்கு பிடிச்சவங்க கூட நம்மளை வந்து அந்த ஏஐயில் வந்து சேர்த்து வைக்கிறது அதெல்லாம் வந்து ஓகே. ஏன்னா அதெல்லாம் வந்து நடக்க முடியாத விஷயங்கள் அதை நடத்தி காட்டுறாங்க. ஆனால் இது நம்ம நம்பிக்கையை குலைக்கிற விஷயம். உண்மையிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மக்கிட்ட இருக்க செல்ஃப் கான்ஃபிடென்ஸை தர மட்டமாக்கிடுவாங்க. இது இப்படியே போச்சு அப்படின்னா எத்தனை நாள் வரைக்கும் நம்ம நினச்சிட்டு இருப்போம்ல, நம்ம அழகாக, அதாவது நம்ம ஒருத்தனுக்கு மட்டும்தான் நமக்கு தெரியும் நம்ம அழகாக இருக்கோம், நம்மளை தாண்டி என்னடா இருக்குது, நமக்கு என்னடா குறைச்சல் அப்படின்னு நம்ம தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அதை முழுசாக அப்படியே உடச்சி நம்மளையே, நீ எல்லாம் எதுக்கு இருக்கிற, இங்கே பாரு, இப்படி இருந்தால் தான் நீ இதுக்குள்ளே வந்து இந்த சொசைட்டிக்குள்ளே கொஞ்சம் நல்லா இருக்க முடியும், உன்னை 4 பேர் பார்ப்பாங்க, மதிப்பாங்க, பேசுவாங்க, ஒரிஜினலாக உன்னை பார்க்குறதுக்கு உன்னாலேயே முடியலையாடா அப்படின்னு சொல்லி நம்மளை நாமளே டீக்ரேட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பெருசாக ஒரு டெக்னாலஜி ஷிட்டை கொண்டாந்து நம்ம கையில் இப்போ திணிக்கிறாங்க. ஆள் ஆளுக்கு ஃபோனில் திணிக்கிறாங்க. எல்லாரும் அதே வேலையாகவே இருக்கிறாங்க. அதை பார்க்குறப்ப நமக்கு அழகாக தோன்றுறது வேறு. அந்த ஃபோட்டோவை பார்த்து அழகாக தோணுச்சுன்னா அது நல்லது. அந்த ஃபோட்டோவை பார்த்ததுக்கப்புறம் நம்ம ஃபோட்டோவை நம்மளால் பார்க்க முடியலை அப்படின்றப்ப அது எந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு போய் நிப்பாட்டுது அப்படின்றத யோசிச்சுங்க. இதை போடுறவங்க சும்மா ஒரு ஜாலிக்காக பண்ணுறது வேறு. பட் அதை பார்த்து அதுக்குள்ளே போயிட்டு ரொம்ப அடிக்ட் ஆகி அப்சஸ் ஆகி அதையே ஒரு பொழப்பாக நிறையா பேர் இப்போ செய்ய அவங்களுக்கே தெரியாமல் ஆகிட்டுருக்காங்க. அவங்கள முடிஞ்ச இதுவும் கிட்டத்தட்ட ஒரு விதமான ஒரு மனநோய் தான். இதுலேருந்து மீட்கிறதுக்கு யாரும் நம்மளை வரமாட்டாங்க. நம்மளே பார்த்து சுதாரிச்சுக்கிட்டு ஓரளவுக்கு மேலே ரைட்டு, நாம் வந்து ஒரு மாயையில் உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு வந்திருக்க நல்லது. உள்ளே போய் சிக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உன்கிட்டேருந்து உன்னையே எவனாலையுமே காப்பாற்ற முடியாது.